என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இந்த பதிவை தற்செயலாக பார்க்கவில்லை. நீங்கள் இந்த பதிவை திறந்திருக்கும் இந்த துல்லியமான நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான அழைப்பு என்பதை முதலில் ஆழமாக உணர்ந்து கொள்ளுங்கள். உலகத்தின் சத்தம் உங்களைச் சுற்றிலும் நிறைந்திருக்கலாம், அல்லது உங்கள் சொந்த மனதின் சந்தேகங்கள் உங்களை ஓயாமல் துரத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போது உள்வாங்கப் போகும் செய்தி அந்த எல்லா இரைச்சல்களுக்கும் அப்பாற்பட்டது. உங்கள் இதயத்தின் மூலையில் உங்களை யாரோ தேடிக்கொண்டிருப்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கிறதா? நீங்கள் ஏதோ ஒன்றை சாதிக்கப் பிறந்தவர் என்ற உள் உணர்வு பல வருடங்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறதா? ஆம், அதுதான் உங்களின் உண்மையான அழைப்பு. இந்த கணம் என்பது உங்கள் நீண்ட கால கேள்விகளுக்கு ஒரு பெரிய சக்தி அளிக்கும் நேரடியான பதில். நீங்கள் இதுவரை சுமந்து வந்த பாரங்கள், மனதின் ஆழ்ந்த குழப்பங்கள், நான் போதுமானவன் அல்ல என்ற ஒற்றை பொய்க்கான நிரந்தர முடிவை இன்று நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் ஆற்றலின் கதவு திறக்கப்படும் முன் இந்த வார்த்தைகளை உன்னிப்பாக கேளுங்கள். எனக்கான நேரம் முடிந்துவிட்டது. நான் என் வாய்ப்பை தவறவிட்டு விட்டேன். மற்றவர்கள் அனைவரும் என்னை முந்திச் சென்று விட்டார்கள். இந்த மூன்று பொய்களும் தான் உங்களை ஒரு சிறிய எல்லைக்குள் வைத்திருக்க எதிரி பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம். இந்த கூற்று உங்கள் மனதின் ஆழத்தில் நச்சு விதையாக ஊன்றப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையோ, உங்களுக்கான காலம் ஒருபோதும் முடிவதில்லை. ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு மூச்சிலும் புதிய வாய்ப்புகளின் கதவு உங்களுக்காக திறந்து கொண்டேதான் இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களின் பயணத்துடன் உங்களை ஒப்பிட்டதால்தான் உங்களின் தனித்துவமான பாதையின் அழகை உங்களால் காண முடியவில்லை. உங்கள் வாழ்க்கை ஒரு நாவலைப் போன்றது. மற்றவரின் அத்தியாயங்களுடன் உங்களின் அத்தியாயத்தை ஒப்பிடாதீர்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் கொண்டவர். நீங்கள் ஒரு திட்டவட்டமான பணியை செய்யவே இங்கு வந்துள்ளீர்கள். அதைத் தவிர வேறு எதற்காகவும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டியதில்லை. நீங்கள் யார், நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்பதில் ஒரு பெரிய சக்திக்கு துளியளவும் சந்தேகமில்லை. உங்களின் புதிய தரிசனத்தை இன்று நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். உங்கள் வாழ்வில் நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு ஏமாற்றமும், ஒவ்வொரு தோல்வியும், மூடிய ஒவ்வொரு கதவும் ஒருபோதும் வீணாகவில்லை. அவற்றை நீங்கள் இழப்புகளாக பார்க்கலாம், ஆனால் அவை அனைத்தும் உங்களின் வருங்கால சுமைதாங்கும் திறனை உருவாக்க அமைக்கப்பட்ட பயிற்சிகள். உங்கள் துன்பங்கள் உங்கள் பலவீனத்தை காண்பிக்கவில்லை, மாறாக நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என்பதை கட்டியெழுப்புவதற்கு அவை பயன்படுத்தப்பட்டன. நீங்கள் ஒரு காத்து கிடக்கும் இடத்தில் இருப்பதாக நினைத்தீர்கள், ஆனால் உண்மையில் நீங்கள் கடினமான போர் பயிற்சிகளை பெறும் ஒரு களத்தில் இருந்தீர்கள். உங்களை சிதைக்கும் என்று நீங்கள் எண்ணிய அனுபவங்கள் உண்மையில் நீங்கள் சாகச செயல்களை செய்யக்கூடிய ஒரு கருவியாக உங்களை செதுக்கின.
ஒரு சிற்பி ஒரு கல்லிலிருந்து சிலையை செதுக்கும்போது அதிக உளியின் அடியை அந்த கல் தாங்குகிறது. இப்போது உங்கள் மீது விழும் உளியின் அடிகள் நீங்கள் உருவாகப் போகும் பிரம்மாண்டமான வடிவத்தின் அறிகுறியே. இந்த வடு உங்கள் காயமல்ல, இது நீங்கள் வென்று வந்த போரின் நிரந்தர சான்றிதழ். சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைந்திருக்க வேண்டும் என்ற பொதுவான காலக்கெடு உள்ளது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்வது என்னவென்றால், ஒரு ஆழ்கடல் முத்தும் ஆழம் குறைந்த ஆற்று மணலும் ஒரே நேரத்தில் உருவாகுவதில்லை. அவற்றின் மதிப்பு அவை உருவாகும் ஆழத்திலும் எடுத்துக்கொள்ளும் காலத்திலும் இருக்கிறது. உங்களை மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், எந்த துறையில் இருக்கிறார்கள், எந்த வேகத்தில் ஓடுகிறார்கள் என்பதை பற்றி ஒரு கவலையும் கொள்ள தேவையில்லை. உங்கள் தனித்துவமான வடிவமைப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் அண்டை வீட்டாரின் விளம்பரங்களை பார்க்கும்போது உங்கள் மனம் நான் பின்தங்கிவிட்டேன் என்று மீண்டும் மீண்டும் சொன்னால், அந்த எண்ணத்தை உடனடியாக துண்டிக்க வேண்டும். உங்கள் ஆற்றலை அளக்க பிறரின் மீட்டரை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். உங்களின் உண்மையான முன்னேற்றத்தை நீங்கள் உணர வேண்டுமென்றால், மூன்று வருடங்களுக்கு முன் நீங்கள் யார், இப்போது நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறீர்கள் என்று திரும்பி பாருங்கள். நீங்கள் இப்போது ஒரு வித்தியாசமான காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் பழைய வாழ்க்கை உங்களுக்கு பொருந்தவில்லை. நீங்கள் முன்பு செய்த வேலை உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்துகிறது. உங்களின் பழைய உறவுகள் தொந்தரவாக தோன்றுகின்றன. ஆனால் நீங்கள் விரும்பும் புதிய பிரகாசமான வாழ்க்கை இன்னும் உங்கள் கண்முன் முழுமையாக தெரியவில்லை. இந்த கால இடைவெளியை ஒரு வெற்றிடமாக கருதாதீர்கள். இதுதான் கூட்டுப்புழுவின் நிலை. ஒரு கம்பிளிப்புழு வண்ணத்துப் பூச்சியாக மாற முயற்சிக்கும் போது அனுபவிக்கும் சிதைவு மற்றும் அழுத்தத்தின் நிலை இது. உங்களுக்குள் நடக்கும் இந்த தீவிரமான மாற்றம் வெளியில் தெரியும் வரை இது மிகவும் சங்கடமானதாகவும் குழப்பமானதாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பலர் பழையதற்கே திரும்பி சென்று விடுவார்கள் அல்லது பயந்து தங்கள் கனவுகளை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் நீங்கள் இதில் நிலைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அழுத்தம்தான் உங்களின் இறக்கைகளை பலப்படுத்துகிறது. உங்களை நீங்கள் இதுவரை கற்பனை செய்திராத உயரங்களுக்கு உயர்த்துகிறது. நீங்கள் அதிக திறமையுடன், ஆழமான ஞானத்துடன் மற்றும் குறிப்பிடத்தக்க வளங்களுடன் வாழ தகுதியானவர் என்று உங்கள் உள்மனம் உங்களிடம் சொல்கிறதா? அப்படியென்றால் ஏன் நீங்கள் சிறிய அளவில் இருக்கிறீர்கள்? உங்களின் சொந்த அடையாளத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் என்றாலும் நான் இன்னும் முழுமையாக தயாராக இல்லை என்ற பொய் உங்களை பிணைத்திருக்கலாம். பயம் என்பது உங்களின் உண்மையான திறமையை பார்க்க விடாமல் தடுக்கும் ஒரு புகைத்திரை மட்டுமே. உங்கள் இலக்கு எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அவ்வளவு பெரிய பயம் உங்கள் மீது செலுத்தப்படும். நீங்கள் அச்சமின்றி செயல்பட்டால் உங்களின் ஆற்றல் அபரிமிதமாக இருக்கும் என்று பிரபஞ்ச சக்திகளுக்கு தெரியும். அதனால் உங்களை தடுக்கும் அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் அடிபணிய வேண்டாம். உங்களின் வெற்றியைப் பற்றி கனவு காணும் போதே அதற்கான முதல் அடியை வைப்பதற்கான தைரியத்தை இப்போதே வரவழைக்க வேண்டும். உங்களைச் சுற்றியுள்ள எதிர்ப்புகள், விமர்சனங்கள் மற்றும் தடைகள் அனைத்தும் உங்களின் பெரிய அழைப்பின் உண்மையான அடையாளங்கள்.
நீங்கள் ஒரு சிறிய அற்பமான இலக்கை பின்தொடர்ந்து கொண்டிருந்தால் எந்த எதிர்ப்பும் இருக்காது. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பிரதானமான பெரும் நோக்கத்தை நோக்கி செல்லத் தொடங்கும்போது எதிர்ப்புகள் தீவிரமடையும். இந்த எதிர்ப்பு என்பது நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு மறைமுகமான உறுதிப்படுத்தல். எதிரி ஒரு அச்சுறுத்தலையே இல்லாத ஒரு நபரை தாக்கி தன் நேரத்தையும் சக்தியையும் ஒருபோதும் வீணடிக்க மாட்டான். நீங்கள் ஆபத்தானவர், நீங்கள் அசைக்க முடியாதவர். உங்களின் இலக்கு பலரின் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதனால்தான் போராட்டம். இந்த சண்டையை நீங்கள் ஏற்றுக்கொள்வதுதான் உங்கள் திறமையின் வலிமைக்கான சான்று. ஏன் இன்னும் என் ஜெபங்களுக்கு பதிலில்லை? ஏன் என் கதவுகள் இன்னும் திறக்கப்படவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விகளுக்கான பதில் எளிமையானது. தாமதம் என்பது உங்களுக்கு மறுப்பு அல்ல, அது உங்களுக்கு தரப்படும் மேன்மையான தயார்நிலை. ஒரு அரசர் அரியணையில் அமர்வதற்கு முன் அவருக்கு பல வருடங்கள் பயிற்சி அளிக்கப்படுகின்றன. நீங்கள் வெற்றி பெற விரும்பும் இடம் நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தை விட அதிக பொறுப்புகளை கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போது அனுபவிக்கும் காத்திருப்பு காலம் அந்த உயர்ந்த நிலையை நீங்கள் கையாள தேவையான குணத்தையும் நிர்வாகத் திறமையையும் பொறுமையையும் வளர்க்கிறது. பெரிய வெற்றிகள் திடீரென வருவதில்லை. அவை ஒரு வலுவான அடித்தளத்தின் மேல் கட்டப்படுகின்றன. இந்த காத்திருப்பு உங்களை கட்டி எழுப்பவே கொடுக்கப்பட்டது, உங்களை சோர்வடையச் செய்ய அல்ல. உங்கள் மனம் உறுதியாயிருங்கள். உங்கள் கடந்த கால தவறுகள், ஏமாற்றங்கள் அல்லது நான் இப்படி செய்திருக்கக் கூடாது என்ற எண்ணங்கள் உங்களின் எதிர்காலத்தை ஒருபோதும் முடிவு செய்யாது. உங்களின் குற்ற உணர்வின் பாரம் உங்களின் பயண வேகத்தை குறைக்கிறது. அது உங்களை ஒரு சிறை கைதியைப் போல சிறிய வட்டத்தில் சுழல வைக்கிறது. உங்களின் கடந்த காலம் ஒரு பாடம், ஒரு அடையாள தழும்பு, ஆனால் அது உங்களின் வரையறை அல்ல. உங்களை நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்த தவறுகளை உங்கள் மனதிலிருந்து நீக்கிவிடுங்கள். ஏனென்றால் அந்த சக்தி உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் ஒரு புதிய ஆரம்பத்தை இப்போதே தொடங்கலாம். எந்த தருணத்திலும் நீங்கள் புதிதாக பிறக்கலாம். மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் நீங்கள் மன்னிப்பு அளிக்கும்போது உங்கள் ஆற்றலின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. நான் அனைத்தையும் தனியாக கையாள முடியும் என்ற எண்ணம் உங்களை மிகவும் சோர்வடையச் செய்து விட்டது. எல்லா கட்டுப்பாடுகளையும் உங்கள் கையில் வைத்திருக்க முயற்சிக்கும்போது நீங்கள் சோர்வடைவதோடு உங்களின் மிகச் சிறந்த திறமையையும் நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. உங்களால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பிடித்துக் கொண்டிருப்பதை விட்டுவிடுங்கள். உங்கள் கவலைகளையும் பயங்களையும் கட்டுப்பாடற்ற சூழ்நிலைகளையும் பெரிய சக்தி மிக்க கரங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய நேரம் இது. செயல்படுவதிலிருந்து பெறுவதற்கு மாறுதல் என்பது இங்கே மிக முக்கியம். உங்களின் திறமையை நீங்கள் முதலீடு செய்யுங்கள், ஆனால் அதற்கான முடிவுகளைப் பற்றிய கவலைகளை ஒப்படையுங்கள். இந்த செயல் நீங்கள் சோர்வடையாமல் உங்களின் இலக்கை நோக்கி சீராகவும் வலிமையாகவும் முன்னேற உதவும். நீங்கள் பல வருடங்களாக உங்கள் மனதில் ஒரு இலக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது இப்போது உண்மையாகும் தருணம். நீங்கள் வெறும் தரிசனத்திலிருந்து இப்போது கைகளால் தொடக்கூடிய வெளிப்படும் நிலைக்கு வரப்போகிறீர்கள். அடுத்த கட்டத்திற்கு தேவையான சக்தி இப்போதே உங்களுக்குள் பாய்ச்சப்படுகிறது. நீங்கள் அந்த சக்தியை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கை இப்போது வெறும் எண்ணமாக இருக்கக்கூடாது, அது செயல்களாக மாறத் தொடங்க வேண்டும்.
நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அதற்கான முதல் கட்ட வேலைகளை இப்போதே தொடங்குங்கள். நீங்கள் நடக்கும்போதுதான் பாதை தெரியும். ஒரு நாள் நான் ஒரு பெரிய நபராக மாறுவேன் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு, நான் இப்போதே அந்த பெரிய நபருக்கான வேலையை தொடங்கிவிட்டேன் என்று பிரகடனப்படுத்துங்கள். உங்களின் நோக்கம் என்பது உங்களைப் பற்றியது மட்டுமல்ல, உங்கள் திறமைகளும் உங்களின் வெற்றிகளும் உங்களைச் சுற்றியுள்ள பலரின் வாழ்வில் ஒளி தரப்போகின்றன. நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக இருக்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் வெற்றி என்பது உங்கள் குடும்பம், உங்கள் சமூகம் மற்றும் உங்கள் நாட்டிற்கு ஒரு உத்வேகமான அலைகளை உருவாக்கும். உங்கள் பயணத்தில் நீங்கள் பெற்ற வலிமிகுந்த அனுபவங்கள் அதே பாதையில் பயணிக்கும் அடுத்த தலைமுறைக்கு அல்லது பின்னால் வருபவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வழிகாட்டியாக அமையும். உங்கள் கதையை, உங்கள் போராட்டத்தை, உங்கள் வெற்றியை நீங்கள் மறைத்து வைத்தால் உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமையில் தவறிவிடுகிறீர்கள்.
உங்களின் குழப்பங்கள் உங்கள் செய்தியாக மாறும். உங்களின் பரீட்சை உங்கள் சாட்சியாக மாறும். உங்களின் வலி உங்களின் தளமாக மாறும். இதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த போராட்டங்களின் ஆழமே நீங்கள் பேசும்போது மற்றவர்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்கும் ஆழத்தை நிர்ணயிக்கிறது. நீங்கள் சந்தித்த சோதனைகளைப் பற்றி நீங்கள் பேசும்போது அது வெறுமனே கதையல்ல, அது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளியை தருகிறது. உங்கள் கதையை மறைக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிகவும் கடினமான தருணங்களை பகிரும்போது நீங்கள் மற்றவர்களை விடுவிக்கிறீர்கள். இந்த மாபெரும் பயணத்தை நீங்கள் தனியாக பயணிக்க படைக்கப்படவில்லை. நீங்கள் பலவீனமான நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்தும், நீங்கள் தவறும்போது உங்களை ஆதரிக்கும் ஒரு கூட்டாளி உங்களுக்கு தேவை. உங்களின் தொலைநோக்கு பார்வையை கிண்டல் செய்யாத, உங்களை சிறிய அளவில் வைத்திருப்பவர்களுடன் நேரத்தை செலவிடுவதை நிறுத்துங்கள். உங்களின் ஆற்றலை உணர்ந்து உங்களை நம்பும் ஒரு வழிகாட்டி, ஒரு நண்பர் அல்லது ஒரு சக ஊழியரை தேடுங்கள். அவர்கள் உங்களை எப்போதும் மேலே இழுத்துச் செல்பவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை பற்றி பேசுவதற்கும் உங்கள் அச்சங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் ஒரு நம்பகமான நபருடன் இணைவதன் மூலம் உங்கள் பயணம் எளிதாகும். இப்போது செயலுக்கான நேரம். முதல் செயல்பாடு, உங்கள் அடையாளத்தை பிரகடனப்படுத்துங்கள். நீங்கள் யார் என்பதற்கான உண்மையை உரக்கச் சொல்லுங்கள். நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் வலிமையானவன். நான் நோக்கத்துடன் படைக்கப்பட்டவன். நான் என் இலக்கை அடைவேன். இத்தகைய பிரகடனங்களை தினமும் செய்யுங்கள். இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது உங்கள் இதயத்தில் முழுமையான உணர்வு இல்லாவிட்டாலும் உங்கள் வாய் இந்த உண்மைகளை மீண்டும் மீண்டும் அறிவிக்க வேண்டும். நீங்கள் சொல்வதுதான் நடக்கும் என்பதை உங்கள் பிரபஞ்ச சக்திகளுக்கு உணர்த்துங்கள். வார்த்தைகள் ஒரு சக்தியை கொண்டுள்ளன. உங்கள் நாக்கு உங்கள் எதிர்காலத்தை ஆளும் சக்தியை பெற்றிருக்கிறது.
இரண்டாவது செயல்பாடு உங்களுக்கு அச்சமூட்டும், ஆனால் உங்களின் இலக்கை நோக்கி மிக அவசியமான ஒரு தைரியமான அடியை இன்று எடுத்து வையுங்கள். அது ஒரு முக்கிய நபருக்கு நீங்கள் அனுப்ப வேண்டிய ஒரு மின்னஞ்சல், உங்களின் புதிய திட்டத்தை பற்றி விவாதிக்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தொலைபேசி அழைப்பு, அல்லது புதிய திறனை கற்க ஒரு வகுப்பில் சேருவதற்கான விண்ணப்பமாக இருக்கலாம். எந்த தயக்கமும் வேண்டாம். இந்த சிறிய தைரியமான செயல்தான் நீங்கள் பல மாதங்களாக தேடிக்கொண்டிருந்த அடுத்த கட்டத்திற்கான வேகத்தை உருவாக்கும்.
தாமதப்படுத்துவது என்பது உங்களின் எதிர்காலத்தை ஒத்திவைப்பதாகும். நீங்கள் திரும்பிச் செல்லவோ பின்வாங்கவோ அல்லது குறைவாக வாழவோ ஒருபோதும் பிறந்தவரல்ல. நீங்கள் வீழ்ச்சியடையும் போது கூட உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கும் நம்பிக்கை விலகுவதில்லை. உங்கள் கடந்த கால ஏமாற்றங்கள் அனைத்தும் கரைந்து போகும் ஒரு எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் மீதான உங்கள் சந்தேகம் எழும்போது இந்த வார்த்தையை நினைவு கூறுங்கள்: நான் இதற்கு தகுதியானவன். நான் இதை செய்ய பிறந்தவன். நீங்கள் பல வருடங்களாக உடைக்க முடியாமல் போராடிய குடும்ப சாபங்கள், வறுமையின் சுழற்சி, தோல்வியின் மனப்பான்மை, இவை அனைத்தும் உங்களின் தலைமுறையுடன் முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் மீதுள்ள சக்தியின் அன்புக்கு அளவில்லை. அன்பானவர்களே, இந்த கணம் இந்த செய்தியின் முடிவல்ல. இது உங்களின் புதிய வலிமையான பயணத்தின் ஒரு மகத்தான ஆரம்பம். இந்த வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டதைப் போல உங்களின் அச்சங்கள், கனவுகள், கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் அனைத்தையும் அந்த பெரிய சக்தியிடம் ஒப்படையுங்கள். உங்களின் பெரிய மாற்றம் இப்போது தொடங்குகிறது. நீங்கள் இனிமேல் சந்தேகத்துடன் வாழமாட்டீர்கள். நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் உங்கள் தலையை உயர்த்தி நடப்பீர்கள். நீங்கள் யார் என்பதை முழு உலகமும் காணும் ஒரு காலம் வந்துவிட்டது. புறப்படுங்கள், பிரகாசியுங்கள். உங்கள் புதிய சகாப்தம் இப்போது தொடங்குகிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.